மைத்திரியிடம் தொடரும் சந்திரிக்கா பீதி, ஆளுநர்களை பதவி விலகுமாறு அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க மீதுள்ள அரசியல் ரீதியான அச்சம் காரணமாக ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக அரசியல் தரப்பு தகவல்கள் கூறுகின்றன. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க மீதுள்ள அரசியல் ரீதியான அச்சம் காரணமாக ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக அரசியல் தரப்பு தகவல்கள் கூறுகின்றன. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் உள்ள சந்திரிகா மற்றும் அவரது ஆதரவாளர்களிடமிருந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையை தற்காத்துக் கொள்ள ஜனாதிபதி சில அதிரடியான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சில மாகாணங்களின் ஆளுநர்களை பதவி விலகுமாறு ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன அறிவித்துள்ளதாக தெரிய வருகின்றது. நேற்றைய தினத்துக்கு முன்னர் பதவி விலகுமாறு அறிவித்திருந்ததாகவும் அரசியல் பக்கச்சார்பு சம்பந்தமான பிரச்சினைகள் காரணமாகவே ஆளுநர்களை பதவி விலகுமாறு ஜனாதிபதி அறிவித்துள்ளதாகவும் பேசப்படுகின்றது. பதவி விலகுமாறு கோரப்பட்டுள்ள ஆளுநர்கள் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவுக்கு ஆதரவாளர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு அமைவாக வடக்கு மாகாண ஆளுநர் ரெஜினோல்ட் குரே தனது பதவி விலகல் கடிதத்தை ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்துள்ளார். ஆளுநர் ரெஜினோல்ட் குரே ஓரளவு வடக்கு மாகாண மக்களின் ஆதரவை பெற்ற நபராகும். பதவி விலகுமாறு கோரப்பட்டுள்ள ஏனைய ஆளுநர்கள் தொடர்பான தகவல்கள் கசியவில்லை. நாட்டில் உள்ள ஒன்பது மாகாணங்களில் ஆறு மாகாணங்களில் பதவிக்காலம் நிறைவடைந்துள்ளதுடன் ஆளுநர்களின் ஆட்சியில் அந்த மாகாணங்கள் இருந்து வருகின்றன. மற்றும் ஒரு செய்தி.
புது வருடத்தில் கொழும்பில் பதற்றம், வீதியால் சென்றவர் மீது துப்பாக்கி சூடு. புது வருட தினத்தில் கொழும்பில் சற்று முன்னர் நபரொருவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டமையினால் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. கொழும்பு பதிமூணு ஜெம்பட்டா வீதியில் சென்று கொண்டிருந்த நபர் மீதே சற்று முன்னர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். காயமடைந்தவர் கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வீதியில் நடந்து சென்ற ஒருவரே துப்பாக்கி சூட்டில் காயமடைந்துள்ளதுடன் அவரது கையில் காயம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். காயமடைந்துள்ள நபர் பாதாள உலக குழுக்களுடன் சம்பந்தப்பட்டவர் எனவும் தகவல்கள் கிடைத்துள்ளன. மற்றும் ஒரு செய்தி. பொலிஸ்மா அதிபரின் பணிப்புரை, மூன்று மாதங்களுக்கு அதிரடி நடவடிக்கை. நாட்டின் பல்வேறு இடங்களில் ஒளித்து வைக்கப்பட்டுள்ளதாக கருதப்படும் ஆயுதங்களை கண்டுபிடிப்பதற்காக மூன்று மாதம் விசேட தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளன. பொலிஸ்மா அதிபர் பூஜு ஜெயசுந்தரவின் பணிப்புரையின் பேரில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. நாட்டில் தொடர்ந்தும் குற்றச்செயல்கள் இடம்பெற்று வருவதை அடுத்து அவற்றை கட்டுப்படுத்தவே இந்த முதல் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது.